அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கரூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து கேட்டபொழுது தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை மீது குறை சொல்றாங்க. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா தமிழக வெற்றி கழகம் குறை சொல்றாங்க. மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து தான் நம்ம காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் கரூர் காவல்துறை வந்து என்ன குறை சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து கேட்ட இடத்த கொடுக்கல, எங்களுக்கு வந்து குறுகலான இடத்த கொடுத்து இப்படி அசம்பாவிதத்தை நடக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறை வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க கேட்டதே கேட்ட இடம் இதோட குறுகலான இடம், அந்த இடத்துங்களில் கொடுத்திருந்தா இன்னும் பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கும்னு காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கரூர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மதியழகன் என்பவர் இந்த ச நிகழ்வுக்கு வந்து எங்களுக்கு வந்து மண் மின்சாரத்தை துண்டிச்சு கொடுங்க, தளபதி வரப்ப தளபதி விஜய் அவர்கள் இங்கே சுற்றுப்பயணத்துக்கு வரும்பொழுது பன்னெண்டரைக்கு மேலே அவங்க கேட்ட டைம் வந்து பன்னெண்டரைக்கு கரூர் வந்துடுவாரு, பன்னெண்டரைக்கு மேலே பிரச்சாரம் பண்ணுவாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டரைக்கு மேலே எங்களுக்கு மின்சாரத்தை துண்டிச்சு கொடுங்கன்னு தமிழக வெற்றி கழகத்து சார்பாக கேட்டதா காவல்துறை தரப்புல சொல்றாங்க. காவல்துறை இது தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து தளபதி அவர்கள் பேசும் பொழுதுதான் கரண்ட் அமர்த்துறாங்க, ஒரு வேணுக்கு முன்னே செந்தில் பாலாஜியை பத்தி பா ஒரு பாட்டு பாடி பேசும் பொழுது கரண்ட் அமர்த்துறாங்கன்னு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் சொல்றாங்க. மேல தப்புன்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த மாதிரி ஈத்தர பயல்களுக்கு பர்மிஷன் கொடுத்ததே தப்புன்னு சொல்றேன். இது வரைக்கும் நடந்த கூட்டத்துல நாலு அஞ்சு ஊர்ல இது வரைக்கும் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்கல்ல, இது அவங்களே சொல்றாங்க, இது வரைக்கும் அஞ்சு ஊர்களில் நடக்காது, இந்த ஊர்ல நடந்தது ஏன் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்துல தலைவர் வீடியோவே போடுறாரு. இது குறித்து நம்ம கடைசியா பேசுவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து குறுகலான இடத்த கொடுத்து இவ்வளவு உயிர் சேதம் நடைபெற்றுச்சுன்னு சொல்றாங்க. காவல்துறை மேல குற்றம் சுமத்துறாங்க. காவல்துறை இதுக்கு முதல்ல பர்மிஷன் கொடுத்துருக்கலாமா? உளவுத்துறை, தமிழ்நாட்டோட உளவுத்துறை எதுக்கு இருக்கு? இதுக்கு முன்னாடியே நடந்த கூட்டங்கள்ல எவ்வளவு கூட்டம் வருதுன்னு அவங்கதே ஒன்றும் தெரியாம பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்றாங்கன்னா அதுக்கு எடுத்தோடனே பர்மிஷன் கொடுத்துருவாங்களா? இது வரைக்கும் எத்தனை கட்சி கூட்டம் நடத்திருக்கு தமிழ்நாட்டுல? நாம் தமிழர் கட்சிலாம் கேட்டோன்னே இந்த மாதிரி ஒரு சும்மா நாங்கள் கூட்டம் போடணும்னு சொன்னோன்னா உடனே கொடுத்துருவீங்களா? இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அந்த இது இருக்கு, இந்த இது இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி எத்தனை தடவை மழுப்பி கூட்டத்தை கெடுத்து விடுவீங்க. ஆனா அதே மாதிரி ஏன் இங்க ஏன் பர்மிஷன் கொடுத்தீங்கிற கேள்வியும் காவல்துறை மேல வைக்கப்படுது. காவல்துறை என்னதான் இவங்க அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க அப்படி இப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு காவல்துறை மேல புகார் சொன்னாலும், இந்த விஷயத்துக்கு காவல்துறை இப்ப அனுமதி கொடுக்காம இருந்திருந்தா இத்தகைய நாற்பது உயிர் சேதங்கள் த நடந்ததே இது தவிர்த்துட்டு இருக்கலாம். இதுல தமிழக வெற்றி கழகக்காரங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புதுசா ஒரு கதையை கட்டுறாங்க. உள்ளுக்குள்ள வந்து நூறு பேர் பூந்துட்டாங்க, நூறு பேர் பூந்து அடிச்சு உடச்சு மூச்சு முட்டை கழுத்தெல்லாம் நெரிச்சு கொண்டுட்டாங்க அப்படி இப்படின்னு புது புது கதையெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டா கட்சிக்காரன் இருந்தது முக்காவாசி பேர் உங்க கட்சிக்காரங்க தான். அப்படி ஒருத்தன் அசம்பாவிதம் பண்ற மாதிரி ஒருத்தன் நடந்தாலும் உங்க கட்சிக்காரன் எங்கடா போனீங்க? அவனை சட்டையை பிடிச்சி கேட்க வேண்டியதானடா? ஏண்டா நிக்கிறேன் புள்ள அம்புட்டு நான் கூட்ட நெரிசல்ல நீங்க அந்த கூட்டத்தை பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம கடல் அலையை பார்த்தோம்னா அப்படியே அல அலையா வரும்ல, அந்த மாதிரி நிக்கிறாங்க ஃபுல்லா. இப்போ ஒரு ஒரு சின்னோண்டு இடத்துல ஒரு ரெண்டு பேர் நிற்க முடியும்னா அந்த இடத்துல கிட்டத்தட்ட அஞ்சு பேர் நிற்கிறேன். அந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல இருக்கிறப்ப இன்னொருத்தையும் உள்ள பூந்து உங்களை அருவா எடுத்து வெட்டி, என்ன ஏண்டா மொத்த ஒட்டுமொத்த மீடியாவும் உங்களை தான் கவர் பண்ணுது. யூடியூப் சேனல்ல இருந்து விளாக் போடுறதுல இருந்து காலையில கிளம்பிட்டேன் தளபதி வெளியே வந்துட்டாரு, தளபதி ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வந்துட்டாரு, தளபதி கார்ல ஏறிட்டாரு, கார் கண்ணாடியை மூடிட்டாரு, ஏ டு இசட் எல்லாத்தையும் கேமரால பதிவு பண்ணி எல்லாத்தையும் போடுறாங்க. அப்ப இது மட்டும் எங்க போச்சு? இதை எந்த கா இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம், நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. இது வரைக்கும் யாராச்சும் அருவா வெட்டுப்பட்டு யாராச்சும் கழுத்து நெரிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு யாராச்சும் இது வரைக்கும் சொன்னாங்களா? இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் ரிப்போர்ட் வந்திருக்கா? முதல்ல இந்த மாதிரி கட்சி கூட்டத்துக்கு முதல்ல பெர்மிஷன் கொடுத்ததே தப்பு. ஏண்டா ரசிகனா இருங்கன்னா ரசிகனா மட்டும் இருங்கடா. ஏண்டா எதுக்குடா நீங்க அரசியலுக்கு வரீங்க? கொஞ்சமாச்சும் அறிவு வேணாமாடா? சொல்றாங்க தளபதி வந்து வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப சோகமா இருக்காரு. அவர் வந்து காலையில சாப்பிடல, மதியானமும் சாப்பிட மாட்டாரு, தண்ணி குடிக்காம ஒரு நாள் ஃபுல்லா இருக்காரு, எப்படி இருப்பாரு? தளபதி உடல் நலத்தை பார்த்துக்கணும். இன்னும் இதுலலாம் ஒருத்தவங்க கமாண்டு போடுறாங்க, குழந்தை செத்துட்டா ஒரு குழந்தைதான், தளபதி போயிட்டாருன்னா வரமாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்டா இப்படிப்பட்ட மனநோயாளிகளை வச்சுக்கிட்டு தான்டா உங்க தளபதி அவர்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி த மனநோயாளிகளுக்கான தலைவன் தான்டா, கிட்டத்தட்ட மென்டல் ஹாஸ்பிட்டல் நடத்துறாருடா அவங்க தளபதி. நான் கூட நினைச்சேன் தளபதி வந்து உடனடியா போவோம், சரி நாற்பது பேர் அவர் முத முதல்ல இப்பதானே அரசியலுக்கு வராரு, யாரும் கத்துக்கிட்டு வர்றதில்ல, வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஒரு படபடப்புல வந்து அவர் உடனே ஏர்போர்ட் போயிட்டாரு, ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்ல எதிர்பார்த்தேன். சரி அப்படியே இருந்தாலும் உங்க கட்சிக்காரங்க எதுக்குடா இருக்காங்க? பொதுச் செயலாளர்னு புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர்லாம் எதுக்கு இருக்காரு? கட்சியோட பொதுச் செயலாளர் தலைமறைவாகி ஓடி போயிடுறான். இன்னொருத்தன் என்னடான்னா அவனும் தலைமறைவாயிட்டான். மொத்த ஒட்டுமொத்த டிவிக்கு கும்போல ஐம்பது தலைமுறை ஆயிட்டாங்க. எவனும் வாட்ஸ்அப்ல பதிவு போடுறதுக்கே ஒருத்தர் we stand with விஜய்னு ஹேஷ்டேக் போடுறேன். அந்த ஹேஷ்டேக் எதுக்குடா போடுறீங்க? ஏன்னா நாற்பது பேர் செத்து போயிருக்கிறேன், அவனுக்கு நீங்க ஒரு இரங்கல் தெரிவிச்சு ஒண்ணு கூட போடல. We stand with Vijay, அவருக்கு என்னடா, அவர் சொகுசா போய் வீட்டுல ஏசி ரூம்ல போய் படுத்துனாடா இருக்காரு, அவருக்கு ஏன்டா ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு போடுறீங்க? இல்ல வெக்கமா இல்லையாடா உங்களுக்குலாம்? ஒட்டுமொத்த கட்சி கும்போல ஐம்பது தலைமுறையாகி போயிட்டாங்க. கட்சிக்காரன் இவனை க தளபதி விஜய் அவர்கள் யார் யாரை விமர்சனம் பண்ணி பேசினாரோ அவர்கள் எல்லாருமே களத்துல வந்து நின்றுருக்காங்க. களத்துல களத்துல வந்து நின்று இரவு பகலா நின்று அந்த இடத்துல நடந்த சம்பவத்துக்கு துணை நின்றுருக்காங்க. ஆனா இந்த கட்சிக்காரை துண்டு போட்ட ஒருத்தன் கூட ஏன் விஜய் அவர்களால வர முடியல, படபடப்பா இருந்துட்டு அவர் வந்து முதல்ல அப்படி பாக்குறதுனால அதிர்ச்சியில அவர் வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம உறைஞ்சு போய் அவர் வீட்டுல இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் கட்சிக்காரன் ஆதவர்ஜுன் எங்க போனாரு, புஸ்ஸி ஆனந்த் எங்க போனாரு, ராஜ்மோகன் எங்க போனாரு, நிர்மல்குமார் எங்க போனாரு, எல்லாம் எங்க போனாங்க? எல்லாம் போனதுக்கு அப்புறம் கோர்ட்டுக்கு ஆஜராகிறதுக்கு வராங்க. அப்பதான் நம்ம இதை பார்க்கவே முடியுது. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட கட்சிக்காரங்களை வச்சுக்கிட்டு நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டுல எதுவும் பெரிய போராட்டம் போராட்டம் வெடிச்சிச்சுன்னா நீங்க எங்க தலைமை வாங்கன்னு யாருக்கு தெரியும்? இப்படிப்பட்ட இந்த நாட்டை கொடுத்துட்டு எங்கடா போறது? போடுறாங்க. சர்க்கார் படத்தை அப்படியே நேர்ல பார்த்த மாதிரி இருக்கு. அட பாவிகளா டேய், சர்க்கார் படத்துக்கு இதையும் மெர்ஜ் பண்ணி இன்னும் சினிமா விட்டு முதல்ல வெளியே வாங்கடா. என்ன சினிமால என்னன்னு சாகுறீங்களாடா டேய்? சினிமானால வந்த பிரச்சனை தான்டா அன்னைக்கு இந்த நாற்பது பேரோட உயிர்.
ஏண்டா சினிமால சரி அப்படியே வச்சுக்குவான். இன்னொருத்தன் எல்லாம் சொல்றேன் என்னமோல சுறா படம் சுறா படம் எல்லா படத்தையும் போட்டு குழப்புறாங்க. ஏதாச்சும் ஒரு படத்தை சொல்லுங்களா டி. எல்லா படத்தையும் போட்டு சுறா படத்துல இந்த மாதிரி ஏன் சுறா படத்துல குடிசை குடிசைக்குள்ள போய் தளபதியை வந்து அப்படியே நெருப்புக்குள்ள போயிட்டு மக்களை காப்பாத்தி கொண்டு வந்தாரே, ஏன் அந்த மாதிரி போய் இங்கேருந்து குதிச்சு போய் மக்களை காப்பாத்திருக்கலாம்ல? ஏண்டா பைத்தியக்கார பயலடா நீங்க சினிமாவோட போய் ஒப்பிடுறீங்க. காவல்துறை சதி பண்ணிருச்சு, திமுக காரங்க சதி பண்ணி செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு நீங்க பல தடவை சொன்னாலும் நம்ம ஒன்று சொல்லணும்னா திமுக காரங்களை வந்து நம்ம ஒன்றும் உத்தம பட்டம் கட்டி அவங்க வந்து நான் நல்ல கட்சின்னு நம்ம ஒன்றும் சொல்ல விரும்பல. அவங்க இந்த வச்சு தான் அரசியல் பண்ணுவாங்க. ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து ஈழத்தமிழர் பிரச்சனையிலேருந்து இப்போ நடக்கிற பிரச்சனை வரைக்கும் எல்லா பிரச்சனையிலையும் தமிழர்களோட ரத்தத்தாலும் சதையாலும் அரசியல் பண்ற ஒரே கட்சினா திமுக. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் நடந்து கொண்ட விதம் சரியா? சொன்ன டைமிங்க்கு வந்திருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்குமா? சொன்ன டைமிங் என்ன? எட்டரை மணிக்கு நாமக்கல்ல பேசுறது, பன்னெண்டரை மணிக்கு இங்கே கரூர்ல பேசுறது. அந்த டைமிங் அவர் ஃபாலோ பண்ணாரா? பண்ணல. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னா பா ப்ராப்பரா எல்லா எல்லா கட்சியிலையும் சும்மா நார்மலாக ஃபாலோ பண்றது ஒரு ஒரு மணி நேரம், ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் லேட் ஆகும். ஆனா இவங்க ஏழு மணி நேரம் லேட் ஆகுறாங்க. இதுல காவல்துறை அடக்கிட்டாங்க அடக்கிட்டாங்க. காவல்துறை முதல்ல முத முதல்ல கேஸை போடணும்னா ஏ ஒன்று போட்டு விஜயதையும் போடணும். காவல்துறை போட்டாங்களா? இல்லை நாம் தமிழர் கட்சியில நாங்கள் கூட்டம் நடத்துறோம்னா அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேச வர்றாருன்னா பத்து மணி வரைக்கும் டைமிங் கொடுப்பாங்க. அந்த பத்து மணிக்கு மேல பத்து ஒன்று பத்து அஞ்சு வரைக்கும் அண்ணன் பேசிட்டாருன்னா அடுத்த நாளே அண்ணன் ஏ ஒன் அக்யூஸ்டா அண்ணனை போட்டு மிச்ச தொகுதி பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் மேல வழக்க போட்டு வழக்கு போடுவாங்க, வழக்கு பதிவு பண்ணுவாங்க. இங்க அப்படி நடந்திருக்கா? அதை விட்டுருவோம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போட்டிருக்காங்க, அப்புறம் ம மதியழகன்கிற மாவட்ட செய செயலாளர் மேலாம் வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா முக்கியமான அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்லப்படுற இந்த இந்த இதுக்கெல்லாம் திட்டமிடுற ஆதவர்ஜுனா மேல ஏன் வழக்கு போடல? அது இதுல வேற ஆதவர்ஜுனா ட்விட்டு போடுறாரு. இதுல வந்து புரட்சி பண்ணணும், ஜென்சி இளைஞர்கள்லாம் அப்படியே தெருவில் இறங்கி நேபாளம் க இலங்கையில எப்படி போராட்டம் வெடிச்சுச்சோ அந்த மாதிரி இங்க புரட்சி வெடிக்கணும். அப்படியே புரட்சியை யார் பேசுறதுன்னு அறியுது இல்லையாடா? இன்னும் சேகுவேரா ஃபிடல் கேஸ்ட்ரோ ரேஞ்சுக்கு இவங்க டயலாக் வர்றதெல்லாம் நினைச்சா நம்மளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல சத்தியமா. எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி இவங்க வந்து அப்படியே கார்ல சைஸா உட்காந்துக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்துட்டு போவாங்க. எங்க அம்மா இறந்ததோட அவங்க இது வந்து எனக்கு ரொம்ப துயரத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்ட்டு. மனசாட்சியோட பேசுங்கடா கொஞ்சமாச்சு. கண்ணு முன்னாடி கண்ணு முன்னாடி சட்டையை கழட்டி போட்டு ஒரு பையனை அப்படியே தூக்கிட்டு போறாங்க. மயங்கி விழுந்த பையனை தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போனதுக்கப்புறம் ஒரு பக்கத்துல இருந்து பேசலாம் பேசலாம் அப்படின்ற கூட்டத்துல இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் நடத்தின கூட்டத்துல மயக்கம் கறக்கம் வந்து எத்தனை பேர் ம மயங்கி தூக்கிட்டு போயிருக்காங்க, மாநாட்டுல எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கா இல்லையா? ஒரு தலைவனா இருக்கிறவன் இது வரைக்கும் அஞ்சு ஊருக்கு வந்திருக்காருல்ல, அஞ்சு ஊர்ல வந்தது எந்த ஊர்லயாச்சும் மயக்கமே இல்லாம சந்தோஷமா நின்று பாத்துட்டு போயிருக்காங்கன்னு எந்த கூட்டத்தையாச்சும் அவர் சொல்ல முடியுமா? அதுல நட தப்பு நடக்குதுன்னு அவரால் அவருக்கு தெரியுதுல, இல்ல அவருக்கு தெரியாம இருக்குதா? அவருக்கு ஐம்பது வயசு ஆயிருச்சு, சும்மா என்ன அரசியல் தெரியல தெரியல சும்மா சொல்லி இருக்க கூடாது.
நான் ஐம்பது வயசு ஆயிடுச்சு, உனக்குள்ள மயக்கம் விழுகிறத பார்த்தா இது என்னப்பா அப்படி நடக்குது, நம்ம கூட்டத்தில் ஏதாவது தப்பு நடக்குதுன்னு அவர் உணர வேணாமா? சொல்லப்போனால் இந்த இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் அவர் ரசிக்கிறாரு. சொல்லப்போனால் நான் எப்படி இந்த பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு நான் அப்படியே லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறது, லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறது, இல்லை தெரி பிஜிஎம் வேற போட்டுக்கிறாங்க. வெக்கமா இல்லையாடா உங்களுக்குலாம்? கீழே மக்கள் ஃபுல்லாக அம்பது கூட்ட நெரிசலில் சாகுறாங்க. இவங்களுக்கு எடிட் பண்ணுறது, இதில் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு இது பண்ணுறது, உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆன் பண்ணுறதுக்கு இப்படி போஸ்ட் கொடுக்குற மனசு எப்படி வந்துச்சு உங்களுக்கு விஜய் சார்? இதெல்லாம் சைக்கோன்னு தானே சொல்லலாம். அது சைக்கோத்தனத்தின் உச்சம்னு சொல்லலாம் அவங்கள. எப்படியோ அம்புட்டு பேர் அம்புட்டு விமர்சிச்சுட்டாங்கிறக்காக நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோ என்ன சொல்றாரு, எங்களுக்கு வந்து இத்தனை ஊர்ல நடக்காத பிரச்சனை எதுக்கு கரூர்ல மட்டும் இப்படி நடக்குது, இது வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? இதுல நீங்க சொன்ன டயத்தை ஃபாலோ பண்ணி வந்திருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்குமா? மூன்று மணிக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா இந்த இவ்வளவு கூட்டம் வந்திருக்குமா? இவ்வளவு கூட்டம் நெரிசல் இருந்திருக்குமா? கரண்ட் கட்டானா பிரச்சனை வந்திருக்குமா? எப்படி முடிச்சுட்டு நீங்க போயிருந்திருக்கலாம்? நான் எங்க மேல எந்த தப்பும் இல்லை, நாங்க வந்து நான் அங்க வந்து பேசிட்டு போனதை தவிர எங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு மனசாட்சி இல்லாம நீங்க எப்படி சொல்றீங்க? செஞ்ச தப்பை உணர்ந்துட்டு இதுக்கு நாங்க பொறுப்பேற்றிருக்கிறோம், இனிமேல் இப்படி நடக்காது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம் சொல்லலாம்ல. அதை சொல்லாம இது வந்து நாங்க எந்த தப்பும் பண்ணல, இது நாங்க பேசிட்டு போனதை தவிர நாங்க எந்த தப்பும் பண்ணலன்னு சொன்னா இதெல்லாம் என்ன அணுகுமுறைன்னு கேக்குறேன். இதை வச்சு இந்த வீடியோ போட்டு இன்னும் அரசியல் பண்றீங்களா? நீங்க எந்த தப்பும் பண்ணலைன்னா காவல்துறை கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷனை நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணீங்களா? இது வரைக்கும் எந்த கூட்டத்திலேயாச்சும் நீங்க இது வரைக்கும் காவல்துறை கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபாலோ பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. மரத்து மேலே ஏறாதம்பியா மரத்து மேலே ஏறுவீங்க. இதுல மரத்தை வெட்டிட்டாங்க, வெட்டினதுனாலதான் நாங்க கீழே விழுந்துட்டோம்ன்றாங்க. ஏடா மரத்தை அந்த கூட்டத்துல இருந்து வெட்டுறவனா ஒருத்தையும் கூட வீடியோ எடுத்துருக்க மாட்டேன். ஷோ இது இது மட்டும் இல்லாம சிபிஐ விசாரணைக்கு இதை நீங்களே நீங்களே அனுப்புறீங்க. சி இதே அஜித்குமார் கொலை வழக்குல சிபிஐ விசாரணைக்கு அனுப்புனா அஞ்சு வருஷம் கிடப்பட போடுறதுக்கா நீங்க சிபிஐ விசாரணைக்கு அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஆதவர்ஜுனா கேட்கிறாரு. இப்ப எதுக்கு நீங்க சிபிஐக்கு விசாரணைக்கு அனுப்புறீங்க? ஏன் அங்கே போனா தப்பிச்சுக்கலாம்னா? கடவுளே நேர்ல வந்து அவங்களுக்குள்ள வந்து காமிச்சிட்டாரு, என்ன நடந்ததுங்கிறத கடவுளே வந்து நேர்ல வந்து காமிச்சிட்டாரு. உங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு இதுதான் நேரமா? மற்ற விஷயத்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வேக வேகமா அப்படியே வீடியோ போடுவீங்க. உமன்ஸ் டே வந்துருச்சுன்னா உடனே எடுத்து பெண்கள் பாதுகாப்புல நாடு ரொம்ப மோசமா இருக்குது அப்படி இப்படின்னா உடனே வீடியோ போட தெரியுது. விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு போட தெரியுது. இவங்க எல்லாம் விர்ச்சுவல் வாரியர்ஸா? டேய் வெக்கம் கட்டவங்கடா டேய். கொஞ்சமாச்சும் ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு எப்படி சரக்கு போதையில இருக்கவங்க கூட நான் ஒரு கொஞ்சமா டக்குன்னு ஒரு பைக்ல இப்படி ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி போச்சுன்னா டக்குன்னு தெளிவாகிக்குவான். ஆனா இவங்க இருக்காங்களே மா ஒரு ஒரு கொஞ்சம் கூட அடிப்படை அறிவு கூட வேணாம். ஒரு கரண்ட் கம்பியை தொட்டா சாக்கடிச்சிருமே செத்து போயிருவோமே, அந்த அறிவு கூட வேணாம க டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி உட்கார்றாங்க. இப்படிப்பட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு எப்படி வெக்கம் இல்லாம சொல்றீங்கன்னு தெரியல. இதுல நான் பெண்களுக்கெல்லாம் தாய் மாமே மாதிரி இருப்பேன்றீங்களே, இப்ப பெண்கள் தானே இறந்து போயிருக்காங்க. இந்த பெண்களுக்கு நீங்க தாய் மாமனா இருந்து செஞ்சு கிழிச்சது என்ன? இல்ல நீங்க திமுகவோட போட்டி போடணும்னா என்ன கூட்டத்தை காமிச்சு கூட்டத்தை காமிச்சு இவங்களுக்கு நிகரா நம்ம இருக்கா, நம்மளுக்கு நிகரா அவன் இருக்கேன்னு இப்படி கூட்டத்தை காமிச்சு டிவிக்கே இல்ல டிஎம்கேன்னு இப்படி உங்களுக்கு போட்டி போடுறதுக்கு இதே நேரமா?
அவன் திமுக காரன் கூட்டத்தை தான் காமிப்பான். நீங்களும் அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் கூட்டத்தை காமிக்கணும்னா நீங்கள் என்ன, நீங்கள் அதுக்கு நல்ல நல்லது செய்யறதுக்காக தானே நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. நல்லது செய்கிற எல்லாத்தையும் உச்சத்தை விட்டு வந்திருக்காருன்றீங்க, நல்லது செய்யறதுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்காருன்றீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொன்னோம்னா சொல்கிறாங்க வந்து விஜய் எப்படியா இருந்தாலும் நல்லது செய்யதான்டா வந்திருக்காரு, இவ்வளோ தூரம் விட்டு வந்திருக்காரு, அவர் நல்லது எப்படியா இருந்தாலும் நல்லது செய்வார். ஏன்டா உம்புடு இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு எதுவும் கேட்கல வைக்கலன்னு சொன்னாலும் அவர் நல்லது செய்வார், அவர் நல்லது செய்வார். இப்படி மூடத்தனமா நான் உங்களை நம்புறாங்களே, அவர்களுக்கு நீங்க செஞ்சது இதுதானா? அதனால இனிமேலாச்சும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் பொறுப்புணர்ச்சியோட நடந்துக்கிட்டு இன்னைய வருங்காலங்களில் முதல்ல கட்சிக்காரங்களை அரசியல் படுத்துங்க. இப்படி பைத்தியக்காரத்தனமா இது வரைக்கும் என்ன தமிழக வரலாற்றுல எந்த கட்சி கூட்டமும் இவ்வளவு கேவலமா நடந்ததில்லை. மற்ற கட்சியை நீங்க எதுக்கு திமுக திமுகவுக்கு மாற்று தேவைக்கான்னு சொல்றீங்களே, எந்த வகையில நீங்க சொல்றீங்க? திமுக பண்றதை ஃபுல்லா நீங்க அப்படியே பண்றீங்க. இன்னும் ஆட்சிக்கு மட்டும்தான் வரல. இந்த இந்த லட்சணத்துல ஆட்சியை கொடுத்தாங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் கட்சிக்காரர்களுக்கான ஒரு பயிற்சி பட்டறை இந்த மாதிரி போட்டு அரசியல் படுத்திருக்கீங்களா? உங்களுக்கு தேவை நீங்க சினிமா போகத்துல சினிமா படத்துல எப்படி நம்மளை பின்னாடி ஓடி ஓடி வருவானோ, சினிமா படத்துல எப்படி கொஞ்சுவானோ, எப்படி நம்ம தளபதி தளபதி தளபதினு காலில் வந்து கெஞ்சுவானோ, அதே மாதிரியே இன்னமும் அந்த சமுதாயத்தை வச்சிருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அதனால இனிமேலாச்சு அடுத்து வர கூட்டங்கள்லயாச்சும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இந்த இதை கருத்தில் கொண்டு மாற்றுவார்னு நம்புறோம்.